அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, போராளிகள், காசாவில் உள்ள போராளிகள், குறிப்பாக ஹமாஸ் தன்னுடைய போரை ஆங்கில நாடு வரைக்கும் கொண்டு சென்றிருக்கிறது. ஆங்கில நாட்டினுடைய ராயல் கோர்ட்டில் நேற்று ஹமாஸை முழுமையான விவாதத்துக்கு உள்ளாகி இருந்தது. ஆங்கில நாட்டின் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் என்று சொல்லக்கூடிய அரசின் தலைமைச் செயலாளர் ஹமாஸை தீவிரவாத அமைப்பு என்று பட்டியலிட்டிருக்கிறார். அதை நீக்க வேண்டும் என்று அங்கு பயங்கரமான சண்டை. ஹமாஸ் எந்த அளவுக்கு ஒரு நல்ல இயக்கம் என்பதை அங்கே எடுத்துச் சொல்கிறார். பல வழக்கறிஞர்கள் ஸ்டேட் டெரரிசம் என்று சொல்லக்கூடிய அரசு தீவிரவாதத்தை இஸ்ரேல் கட்டவிழ்த்து விடும்போது போராளிகள் வேறு என்ன வேண்டும் செய்ய வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள். அப்படியானால் இஸ்ரேலும் ஒரு டெரரிஸ்ட் ஸ்டேட் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். இப்போ இந்த சண்டை நமக்கு தேவைதானா நமக்கு தோணும். ஆனால் இப்போ ட்ரம்ப்பும் அதுக்கு அடுத்தால நத்தியானுக்கும் தனித்தனியாக ஹமாஸோட பேசுகிறாங்க. ஆனால் என்ன செய்கிறாங்க, கையெழுத்து போடும்போது வேற வேற ஆட்களை தேடாங்க. நாங்கள் ஹமாஸ் ஒரு ஸ்டேட்டுங்கிற அடிப்படையில் இவர்களோடு ஒப்பந்தம் செய்து கொள்வதற்கு உங்களுடைய டெரரிஸ்ட் டேக்னு சொல்லக்கூடிய நீங்கள் தீவிரவாத அமைப்புன்னு அறிவித்திருக்கிறீர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த அறிவிப்பை காட்டுகிறார்கள். ஆகவே நீங்கள் ஹமாஸை தீவிரவாத பட்டியலில் இருந்து நீக்க வேண்டும். இஸ்ரேலையும் அதனுடைய இராணுவத்தையும் அதனுடைய தளபதியையும் தீவிரவாதிகள் ஜெனோசைடை கமிட் பண்ண ஓர் பெரிய குற்றவாளிகள்னு இன்டர்நேஷ்னல் கோ கிரிமினல் கோர்ட் அறிவித்தவர்களை நீங்கள் அப்படியே அறிவிக்க வேண்டும் என்று பெரிய சண்டை ஒன்றை போட்டிருக்கிறார்கள். அதுக்கு அந்த கோர்ட்டில் பாருங்க, தொண்ணூறு நாள் டைம் கொடுத்துருக்கான் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டுக்கு. ஹமாஸு தன்னை அந்த பட்டியலிருந்து நீக்க சொல்கிறாங்க, அதுக்கு நீ என்ன பதில் சொல்கிறங்கிறத எவிடன்ஸோட தொண்ணூறு நாளைக்குள்ளால் சொல்லணும். இது இப்போ இவங்க இன்டர்நேஷ்னல் அரீனால ஒரு புது முகத்தையும் ஒரு புதிய யுத்தத்தையும் தொடங்கியிருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். அடுத்தால நிறைய அறிக்கைகள், PU Survey என்று சொல்லக்கூடியது, அவங்க ஒரு ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டு, அப்பப்போ பொலிட்டிக்கல் அரசியல் மாற்றங்கள் வருமா வராதா என்கிற என்பதை பற்றியெல்லாம் சொல்வார்கள். அவர்கள் ஒரு அறிக்கையில் அறுபத்தி ரெண்டு சதவீதம் அமெரிக்கர்கள் இஸ்ரேலை வெறுக்கிறார்கள், ட்ரம்ப் என்னுடைய காசா பிளானை எண்பது சதவீதம் பேர் எதிர்க்கிறார்கள் என்று ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறது. இப்போ ட்ரம்போட பொய்யும் சேர்ந்து ட்ரம்புக்கு அவருடைய சப்போர்ட் பேஸ், அவருடைய ஆதரவு தளம் குறைந்து கொண்டே வருகிறது. அடுத்தால ஐசிசி இன்னொரு வேலையை ஆரம்பிச்சிருக்கு. அது என்னவென்று சொன்னால், ஒரு பொதுமக்கள் ஒரு பப்ளிக் ஹியரிங் என்று சொல்லுகிறார்கள். எல்லாரும் யாரெல்லாம் முடியுமோ அவங்க போய் எவிடன்ஸ் கொடுக்கலாம். இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நிறுவனங்களை இஸ்ரேல் க்ளோஸ் பண்ணுவேன், சொல்லியிருக்கு. சிலதை இடித்து தள்ளி அதில் கட்டடம் கட்டி இருக்கிறது. இதுக்கு இஸ்ரேல் மீது நடவடிக்கை எடுப்பதற்கும் ஐக்கிய நாடு சபையினுடைய நிறுவனங்களை இஸ்ரேல் நிர்வகித்துத்தான் ஆக்க வேண்டும், நிர்வகித்துதான் ஆக வேண்டும் என்பதற்கான தீர்மானங்களை கொண்டு வருவதற்கும் ஒரு பப்ளிக் ஹியரிங். இப்போ எங்கே பார்த்தாலும் இந்த நத்தியா நத்தியானு இஸ்ரேலில் தனிமைப்பட்டு நிற்கான். போராளி அவங்களுக்கு சண்டை போட வேண்டிய ஆட்கள்லாம் நாங்கள் சண்டைக்கு போக மாட்டேங்கிறான். சர்வதேச லெவலில் உலக அளவில் ஹமாஸோடைய ரேங்கு கூடி போச்சு. இவர்கள் ஹமாஸு ஹூத்தீஸு இவர்களுடைய ரேங்கு கூடி போச்சு. ஈரான் தலை நிமிர்ந்து நிற்கிறது. வாடா பாப்போம் என்று தலை நிமிர்ந்து நிற்கிறது. இனி உலகின் ஒவ்வொரு நாடுகளிலும் இது போன்ற சண்டைகள் நடக்கும், இன்னும் சட்டபூர்வமான சண்டைகள் நடக்கும். அங்கெல்லாம் இஸ்ரேலை தீவிரவாத நாடு என அறிவிக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்கிறதவானால் அல்ஹம்துலில்லாஹ்.